ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பேச போகிற தலைப்பு Suez Canal அடைப்பு உலக வர்த்தகத்தை எப்படி பாதிக்கிறது. சில நாட்களுக்கு முன்னாடி எவர்கிரீன் என்று ஒரு தைவானிய கப்பல், யூஎல்சிஎஸ் என்ற வகையான கப்பல், அல்ட்ரா லார்ஜ் கண்டெய்னர் ஷிப் என்று சொல்வார்கள், அதிகப்படியாக கண்டெய்னர்களை ஏற்றி செல்லக்கூடிய சரக்கு கப்பல். அதனுடைய எடை ரெண்டு புள்ளி ரெண்டு லட்சம் டன்னு. இந்த பயணத்தில் கிட்டத்தட்ட ஃபுல் லோடோட இந்த கப்பல் சூயஸ் கனாலை கடக்கும்போது சிக்கிக்கொண்டது. அதுவும் கரையில் சிக்கிக்கொண்டது. Suez Canal என்பதே மெடிடரேனியன் சீக்கும் ரெட் சீக்கும் இடையில் ஒரு கனெக்ஷன். இதனுடைய ஓனர் யாருன்னு சொன்னீங்கன்னா எஜிப்திய அரசு. ஸோ ஈஜிப்ட் தான் இதோடைய ஓனர். இந்த கெனாலை ஈஜிப்ட் தான் ஆப்ரேட் பண்ணுது. ஈஜிப்ட் ஆப்ரேட் பண்ணுறது மூலமாக ஒரு ஆண்டுக்கு அஞ்சு புள்ளி ஆறு பில்லியன் டாலர் ஈஜிப்டுக்கு கிடைக்குது. ஸோ கணக்கு போட்டுக்கலாம் நீங்களே எவ்வளோ வருது வருவாய் வருதுன்றது. இந்த கெனாலை ஒரு நாளைக்கு ஐம்பது கப்பல் கிராஸ் பண்ணுது. இந்த கெனாலுடைய நீளம் கிட்டத்தட்ட நூற்றி தொண்ணூற்றி மூணு கிலோமீட்டர். இந்த கெனாலில் ஒரு கப்பல் தான் அட் அ டைம் போக முடியுன்ற ஒரு சூழ்நிலை இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு கெனாலை கட்டுறதுக்கே பத்து வருஷம் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் ஆரம்பித்து அறுபத்தொம்போதில் இதோட கன்ஸ்ட்ரக்ஷனை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. சமீப ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இந்த கெனாலை மறுபடியும் எக்ஸ்பேண்ட் பண்ணணும், ஒரே சமயத்தில் ரெண்டு கப்பல் போகிற மாதிரி வசதி இருந்தாக்கா இந்த கெனாலில் போகக்கூடிய டிராஃபிக்கை நம்மளால் இன்க்ரீஸ் பண்ண முடியும், அதனால் வர்த்தகத்துக்கு அது உதவும் அப்படின்ற ஒரு முடிவை எஜிப்திய அரசு எடுக்கிறது. அதன்படி எக்ஸ்பேன்ஷன் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இந்த கெனாலுடைய கெப்பாசிட்டி இரட்டிப்பாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இதை நோக்கி தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தான் ஒரு கண்டெய்னர் ஷிப் கிரவுண்ட் ஆகிடுது. கிரவுண்ட் ஆகிறது மூலமாக மொத்த டிராஃபிக்கும் நின்று போயிடுது. இந்த கெனாலுடைய ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா ஒன்று பின்னாடி ஒன்று ஷிப்ஸ் போயிட்டே இருக்கணும். அந்த மூமெண்ட் ஸ்மூத்தாக இருந்தால் தான் ட்ரேடுக்கு அது நல்லது. இந்த கெனால் இல்லைன்னா ஷிப்ஸ் இன்னும் ஒரு நீளமான பாதையில் போகும். அதனால் வந்து நிறைய நேரமாகும், செலவும் விரயமாகும். அதனால் கண்டெய்னர் டிராஃபிக்கு இது ரொம்ப முக்கியமான ஒரு பாதையாக அமைந்து வருகிறது. இந்த பிளாக்கெட் அறிவிப்பு வந்த உடனே கச்சா எண்ணெயினுடைய விலை உயர்ந்தது. ஆனால் அது நிலைக்கலை. ஓரிரு நாட்களில் மறுபடியும் இறங்க துவங்கிருச்சு. ஆனால் நிச்சயமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, கண்டெய்னர் வாடகை ஏற்கனவே அதிகமாக இருக்கிறது. இந்த வாடகை இந்த ஒரு பிளாக்கேட்னால பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருப்பதாகத்தான் எக்ஸ்பர்ட் சொல்கிறாங்க.
கண்டெய்னர் ஃப்ரைட் ரேட்ஸ் இப்பொழுது இருக்கக்கூடிய அளவே ரொம்ப அதிகமாக இருக்குது. இதனால் பல ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளும் நிறுவனங்களும் பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. எப்படியாவது கண்டெய்னர் ஃப்ரைட் ரேட்ஸ் குறையணும் அப்படின்றது தான் ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளும் இறக்குமதி செய்யக்கூடிய நாடுகளும் இப்பொழுது எதிர்பார்த்து கொண்டிருக்கும் ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு இந்த ஒரு ஆக்சிடென்ட் ஒரு பெரிய பிரச்சனையாக அமைந்திருக்கிறது. நிச்சயமாக அந்த நிகழ்வு சீக்கிரம் நடக்காது, கண்டெய்னர் ஃப்ரைட் ரேட்ஸ் இறங்கிறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் ஆகலாம் அப்படின்ற ஒரு அச்சம் இன்றைக்கி குளோபல் ட்ரேடில் இருக்குது. இந்த ஷிப்போட ஓனர் ஒரு டைவனீஸ் கம்பெனி. ஆனால் நம்பப்படுவது என்னவென்றால் இந்த ஷிப்போட ஓனர்ஸ் சைனீஸாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டும் இருக்குது. ஸோ இதில் கான்ஸ்பிரசி ஆங்கிள்ஸ்லாம் வரலாம். பட் மேலோட்டமாக பார்க்கும்போது இது ஒரு விபத்து. இந்த விபத்து நடந்ததுனால டிராஃபிக் நின்று போயிடுச்சு. கிட்டத்தட்ட நாலு நாள் ஆயிடுச்சு. எப்போ திருப்பி டிராஃபிக் துவங்குன்றது யாருக்கும் தெரியலை. ஒரு கோணலாக இந்த சேனல் அடைச்சிக்கிட்டு இருந்த இந்த ஷிப்பை இப்போ நேர்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் மறுபடியும் அதை வந்து மூவ் பண்ண வைக்கிறது பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா மண்ணில் போய் சிக்கிட்டு இருக்கு. அந்த மூவ்மெண்ட்டை கொண்டு வரதுக்கு பல டக் வெசல்ஸ் பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. டே அண்ட் நைட் நடந்துக்கிட்டு இருக்கு இந்த வேலை. மறுபடியும் இந்த ஷிப்பு மூவ் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா மறுபடியும் சேனலில் டிராஃபிக் ஆரம்பிச்சிடும். ஒரு முக்கியமான ட்ரேட் சேனலில் இந்த மாதிரி ஒரு பிளாக்கேடு வருதுங்கிறது புதுசு இல்லை. இதுக்கு முன்னாடியும் நடந்திருக்க ஒரு ஜாப்பனீஸ் வெசல் மாட்டிக்கிச்சு. ஆனால் உடனடியாக அதை எடுத்து விட முடிஞ்சுது. ஆனால் இந்த குறிப்பிட்ட யூஎல்சிஎஸ் அல்ட்ரா லார்ஜ் கண்டெய்னர் ஷிப்பை பொறுத்த மட்டும் இவ்வளோ பெரிய கப்பல் மாட்டிக்கிட்டால் அதை எடுத்து விடுறதுங்கிறத ஒரு சுலபமானது இல்லை. அதை எப்படி செய்ய போகிறாங்கன்றதே ஒரு பெரிய சேலஞ்ச். இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்திருக்கான்னா இல்லை. ஸோ இது எப்படி முடியப் போகிறது என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்வை நம்ம ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டில் ஃபேக்டர் பண்ணல, அவங்களுடைய சேனல் மேனேஜ்மெண்ட்டில் ஃபேக்டர் பண்ணல. திடீரென்று ஒரு சாண்ட்ஸ்டாம் வந்து இந்த நிகழ்வு நடந்ததாக சொல்லப்படுகிறது. Suez Canal மாதிரியான ஒரு முக்கியமான ட்ரேட் பேசேஜ் பிளாக் ஆகும்போது சப்ளை செயின்ஸ் நிறைய டிஸ்ரப்ட் ஆகும். ஏன்னா நிறைய கம்பெனிஸ் தங்களுக்கு தேவையான குட்ஸை வந்து ஜஸ்ட் இன் டைம் வாங்குறதுங்கிற ஒரு பழக்கத்தில் இருக்கிறார்கள். ஸோ யாருமே வந்து மெட்டீரியல்ஸ் அதிகமாக ஸ்டோ ஸ்டோர் பண்ணுறதில்ல. இது வழியாக போகக்கூடிய குட்ஸ் பல வகை, ஏன்னா கண்டெய்னர் டிராஃபிக்கு இது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு பாதையாக உருவாகிவிட்டது. இந்த பாதையில் வந்து போக போக இன்னும் அதிகமாக கண்டெய்னர்ஸ் மூவ் ஆகணும் அப்படின்றது தான் எஜிப்டுடைய நோக்கம். அதுதான் நான் உலக வர்த்தகத்துக்கும் மிக முக்கியமான ஒரு தேவையாகவும் அமைந்திருக்கிறது. ஸோ இந்த தேவையை ஃபுல்ஃபில் பண்ண வேண்டிய ஒரு சேனல் பிளாக் ஆகிறதுங்கிறது இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி ஏற்கனவே கமாடிட்டி ப்ரைஸ் ஹையாக இருக்குது. இதன் பாதிப்பு பல தொழில்களை வந்து வெகுவாக இன்னைக்கு அஃபெக்ட் பண்ணியிருக்கு. அந்த தொழில்கள் மீண்டு வருவதற்கு கண்டெய்னர் ஃப்ரைட் ரேட்ஸ் குறைய வேண்டும், மறுபடியும் அவங்க ட்ரேடிங்கை நிறையா பண்ணுறதுக்கான வசதியான ஒரு சூழ்நிலை வர வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும்போது இந்த சேனல் ஷட் ஆயிருக்கு. இனி வரும் நாட்களில் என்ன நம்ம எதிர்பார்க்கணும்? ஃபஸ்ட்டு இந்த ஷிப் மறுபடியும் ஃப்ளோட் ஆகி மூவ் ஆகணும். இந்த ஃப்ளி இந்த ஷிப்பு மூவ் ஆச்சுன்னா மற்ற ஷிப்ஸும் மூவ் ஆகணும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது ஷிப்பு பாஸ் பண்ணக்கூடிய சேனல் நாலு நாள் க்ளோஸ்டாக இருந்ததுன்னா ஆல்ரெடி டூ ஹண்ட்ரட் ஷிப்ஸ் சேர்ந்து போச்சு. ஸோ இந்த ஷிப்ஸோடைய வெயிட்டிங் டைம் இன்க்ரீஸ் ஆகும். இதனால் நிறைய ரிசீவிங் கண்ட்ரீஸ் பாதிக்கப்படலாம், எக்ஸ்போர்ட்டிங் கண்ட்ரீஸும் பாதிக்கப்படலாம். கண்டெய்னர் ஃப்ரைட் ரேட்ஸ் ஏற்கனவே ஹையாக இருக்குது, இதுக்கும் மேலே போகிறதுக்கும் ஒரு சாத்தியக்கூறு இருக்குது. அதையெல்லாம் நினச்சி எல்லாருமே இன்றைக்கி பயந்துட்டு இருக்காங்க. இந்த கிரைசிஸ் எப்படி முடியுதுங்கிறத நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஆனால் இது மாதிரியான விஷயங்கள் எதிர்பாராத நேரத்தில் வந்து உலக வர்த்தகத்துக்கு எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு மிகப்பெரிய சான்று. இது மாதிரியான ஈவெண்ட்ஸ் வந்தால் எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணுன்றதுக்கு நமக்கு ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ரெஸ்பான்ஸ் கூட இல்லைன்றது தான் உண்மை. நடந்ததுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணலாங்கிறதே யோசிக்கிறோம். இதை நாம் எப்படி மாற்ற வேண்டும் என்பது ஈஜிப்டுக்கும் சரி உலகுக்கும் சரி ஒரு பெரிய சேலஞ்சாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இந்த பயணத்தில் எங்களோடு வாருங்கள். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.